கடந்த காலங்களில் மாகாண சபைகள், உள்ளூராட்சி மன்றங்களை பிரதிநிதித்துவப்படுத்திய மொட்டு, ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் சிலிண்டர் சின்னங்களின் உறுப்பினர்கள் இந்த எதிர்ப்பு நடவடிக்கைக்கு தலைமைத்துவம் வழங்கினர். குறித்த கட்சிகளைச் சேர்ந்த தென் மாகாண சபை மற்றும் மாத்தறை, கம்புறுப்பிட்டிய பிரதேச சபைகளை பிரதிநிதித்துவப்படுத்திய முன்னாள் தவிசாளர்கள் மற்றும் முன்னாள் உறுப்பினர்கள் உள்ளிட்ட சிலர் மாத்தறை கம்புறுப்பிட்டி பிரதான பஸ் நிலையத்துக்கு முன்பாக இன்று முற்பகல் எதிர்ப்பு நடவடிக்கையில் பங்கேற்றனர். வாழ்க்கை செலவு அதிகரிப்பு மற்றும் தென் மாகாணத்தில் அரிசி நெருக்கடி உள்ளிட்ட பல்வேறு காரணங்களுக்கு இவர்கள் எதிர்ப்பை வெளியிட்டனர். எதிர்ப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட சந்தர்ப்பத்தில் அந்த பகுதிக்கு வருகை தந்த தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் சிலர் தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தியதால் இவ்வாறான நிலைமை ஏற்பட்டது.
ජනතා විමුක්ති පෙරමුණේ රජය
மக்கள் விடுதலை முன்னணி தலைமையிலான அரசாங்கம் பல்வேறு பொய்யான வாக்குறுதிகளை நாட்டுக்கு வழங்கியது. இன்று தமது நிலையை கிராமங்களுக்கு செல்லும் போது மக்கள் விவரிக்கின்றனர். 1 கிலோகிராம் அல்ல, 250 கிராம் அரிசியேனும் பெற்றுக்கொள்ள முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். பொய் கூறும் தரப்பினருக்கு அரசாங்கத்தை கொண்டு நடத்த முடியாது என நாம் அன்றும் கூறினோம்.
අපි එදත් කිව්වා බොරු කාරයොන්ට මේකේ ආණ්ඩු කරන්න බෑ, ආණ්ඩු කරන්න බෑ.
இவர்களுக்கு என்று திருட முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. இதனாலேயே இவர்கள் கூறுகின்றனர், பிரதேச சபையின் தவிசாளரே இங்கு இருக்கின்றார், இவரே கோவிட் கால பகுதிகளில் மரக்கறிகளில் திருடினார். நாம் உண்மையையே கூறுகின்றோம்.
எதிர்ப்பு நடவடிக்கையில் பங்கேற்ற கம்புறுப்பிட்டி பிரதேச சபையை பிரதிநிதித்துவப்படுத்திய முன்னாள் தவிசாளரும் முன்னாள் உறுப்பினர்களும் தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்களை தாக்கினர். எவ்வாறாயினும் போலீசார் தலையிட்டு நிலைமையை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தனர்.
திருட முடியாத நிலைமை இவர்களுக்கு ஏற்பட்டுள்ளது. நாட்டு மக்களுக்காகவே நாமும் தடுமாறுகின்றோம். மருந்து விலைகள் குறைந்துள்ளன. ஒரு நெல் மணியேனும் விட்டு வைக்காத இவர்கள் தற்போது அரிசி இல்லை என கூறுகின்றனர். இவர்களால் தற்போது திருட முடியவில்லை. கஞ்சனவிடமிருந்தே சம்பளம் பெற்றனர். எல்லா நாய்களும் சும்மா இருந்து சம்பளம் பெற்றன. தொழில் செய்து அதிலும் சம்பளம் பெற்றனர்.
ඔක්කොම බල්ලෝ ටික නිකන් ඉඳන් පඩි ගත්තේ. සභාවේ සල්ලි ගත්තා. ඉස්කෝලවල ජොබ් කරන ගමන් ඒකෙනුත් පඩිය ගන්නවා.
அரசாங்கத்திற்கு எதிராக எதிர்ப்பில் ஈடுபட்டவர்களுக்கு நகர பகுதிகளில் இருந்தவர்களிடமிருந்து இவ்வாறு பதில் கிடைத்தது.
කඹුරු පිටිය කරා නම් කඹුරු පිටිය තියෙන්න ඕන.
அபிவிருத்தி கம்புருப்பேட்டையில் இருக்க வேண்டுமல்லவா? பிரதேச சபை மற்றும் மாகாண சபையின் திருடர்களே இவர்கள். திருடர்களே ஆர்ப்பாட்டம் செய்தனர். பட்டாசு வெடிக்காத ஆதரவாளர்களே நீங்களே கம்புருப்பேட்டையவை இல்லாமலாக்கினீர்கள். அதன் காரணமாகவே கம்புருப்பேட்டைய மக்கள் எம்மை நம்பி வாக்களித்தனர். மக்களுக்காக நாமே உண்மையை கூறுகின்றோம். உங்களிடமிருந்து நாம் ஒரு ரூபாவை ஏனும் பெற்றுக்கொள்ளவில்லை.
ටෙස්ට් කරලා බලන්න. තොපි අපා තොපි තමයි කඹුරු පිටිය නැති කරේ. ඒ හින්දා තමයි කඹුරු පිටිය අපි මිනිස්සු අපිට විශ්වාස කරලා ඡන්දෙ දුන්නේ. හරියට මිනිස්සු වෙනුවෙන් ඇත්ත කතා කරන්නේ අපි. අපි තොපෙන් රුපියලක් කරන්නේ නැහැ.